ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஸ்டாண்டு செஞ்சு வீடியோ போட்டிருந்த நேரத்துல இருந்தே நிறைய பேர் மெசேஜ் அனுப்பி கேட்டுட்டே இருக்காங்க, அக்கா இதே மாதிரி எங்களுக்கு ஒன்று செஞ்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு, சரியா? வேணுங்கிறவங்க எல்லாம் மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களுக்கு மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதை வந்து பாலிஷ் பண்ணி தரணும்னா பாலிஷ் பண்ணி தருவோம், சரியா? அல்லாட்டி இல்லை எங்களுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியா மரத்தோட அதே கலர்ல எங்களுக்கு போதும்னு சொன்னா அப்படியும் நாங்க தருவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சொல்லுங்க, சரி? அதுக்கப்புறம் இந்த ஜுவல் பாக்ஸ், சரியா? இதுவும் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க, அவங்களுக்காக, சரியா? இதுவும் எங்ககிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கம்மல் வைக்கலாம். அப்புறம் நான் இந்த வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்தாங்க, சொரைய எங்க வைப்பீங்கன்னு சொல்லிட்டு. பிரச்சனையே கிடையாது, கம்மல்ல சொரை அங்கதான் இருக்கும் இருக்கு, சரியா? நீங்க அதோட குத்திட்டா போதும். ஒரு கம்மல் கீழே விழுந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துக்கிறேன் பாருங்க. சொடை சொரையோட நீங்க வச்சுட்டா போதும், அது அது பாட்டுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். இங்கேயும் அதே பிரச்சனை தான், ஒண்ணும் இல்லை, இப்படி குத்திட்டா போதும். எப்படி நாங்க இங்க வந்து மேக்னெட் லாக் கொடுத்துருக்கோம். நீங்க ஈஸியா திறக்கிறது கனெக்ட் பண்ணி இங்க பிடி இருக்கும், இங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எங்க வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா செவுருல அழகா நீங்க தொங்க போடலாம், காது இருக்கு. அப்படி சூப்பரா இருக்கா? இதுவும் தேவைப்படுறவங்க மேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.